சொதப்பல்கள் பஞ்சாயத்துக்கள். கில்லுக்காக இஷான் கிஷான், ஜெயஸ்வால், Virat Kohli, Rohit Sharma, சஞ்சு சாம்சன் ஆகியோர் கேரியர் முடித்து வைக்கப்பட்டது. ஆனால் கில் ஒன்றும் பெரிய மாற்றத்தை உண்டாக்கவில்லை. டி இருபது போட்டி, ஒரு நாள் போட்டி, டெஸ்ட் போட்டி என்று அனைத்து போட்டிகளிலும் சொதப்பி சொற்பரன்களில் அவுட் ஆகி வெளியேறும் ஒரு சாதாரண வீரருக்காக இதனை இந்திய அணி நிர்வாகம் செய்து இருக்கிறது என்பது கேலிக்கூத்தாக இருக்கிறது. டி இருபது போட்டி கேப்டன் Suryakumar Yadav தொடர்ந்து பேட்டிங்கில் சொதப்பி வருகிறார். அணி வெற்றி பெறுவதால் அவர் தலை தப்புகிறது. Bumrah பந்தில் டேவால்ட் பிரவஸ் அவுட் ஆனார். ஆனால் அது நோ பாலா என்று மூன்றாம் நடுவரிடம் கேட்கப்பட்டது. அவர் சரியாக பார்க்காமல் ஃபேர் டெலிவரி என்று அவசரம் அவசரமாக அவுட் என்று அறிவித்தார். டேவால்ட் பிரவஸ் வெளியேறிவிட்டார். மீண்டும் பார்த்தபோது அது நோ பால் என்று தெரிந்தது. எதுக்கு அவசரம் என்று தெரியவில்லை. இது சர்ச்சையை ஏற்படுத்தி உள்ளது. Varun Chakaravarthy யை பதுக்குங்கள் என்கிறார் அஸ்வின். ஏனென்றால் இருபது ஓவர் உலக கோப்பையில் அவர் தென் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து அணிகளுக்கு எதிராக பந்து வீச வேண்டி இருக்கும். அதற்கு மிஸ்ட்ரி பந்து வீச்சு அவசியம். ஆகையால் இப்போது இருந்தே அவர் பந்து வீசுவதை குறைத்து பதுக்கி வையுங்கள் என்று வலியுறுத்தி இருக்கிறார். கில், Suryakumar Yadav இவர்களின் ஃபார்ம் மற்றும் வருணை பதுங்குவது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை கூறுங்கள். நன்றி.